ஆகிடும். தொடர்ச்சியாக இந்த sapota பழம் சின்ன வயசுலேருந்தே வளர்கிற குழந்தைகளுக்கு, ரொம்ப குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அனீமியான்ற ரத்த சோகை நோய் பாதிப்புக்கு பெண் குழந்தைகள் தான் அதிக அளவில் பாதிப்படைகிறாங்க இல்லையா? எந்த வகை அனீமியா பாதிப்பும் வராமல் தடுக்கும். ரொம்ப குறிப்பாக அயன் டிஃபிஷியன்சி அனீமியான்ற நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். ஏன்னா sapota பழத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து அப்படின்ற முக்கியமான ஊட்டச்சத்து நம்ம ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை சீராக வைக்கும். ஆர்பிசின்னு சொல்லக்கூடிய ரெட் பிளட் செல்லோட எண்ணிக்கையை சீராக வைக்கும். இதனால் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு அதை சீக்கிரமே அதிகப்படுத்துறதுக்கு sapota பழத்தையும் கண்டிப்பாக உங்கள் அன்றாட உணவில் தொடர்ச்சியாக சேர்த்துட்டே வாங்க. அதே சமயம் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையையும் நல்ல பல மடங்கு அதிகமாக்கும். எந்த ஒரு வைரஸ் தொற்று பாதிப்பு, பாக்டீரியல் தொற்று பாதிப்பு எதுவுமே ஏற்படாமல் தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கும் இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி எலும்புகளையும் நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் கால்சியம், பாஸ்பரஸ் அப்படின்ற ரெண்டு முக்கியமான ஊட்டச்சத்துக்களும்